الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال Allah تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. صدق الله العلي العظيم. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகி Allah ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் Allah இனுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். சமீப காலமாக இயற்கை பேரிடர்கள், ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக வெயிலினுடைய தாக்கத்தினால், வெயிலினுடைய வெப்ப அலையினால் மரணித்தவர்களுடைய எண்ணிக்கை பலராக இருக்கிறது. வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியாமல், வெயிலுடைய வெப்பம் தாங்க முடியாமல் எத்தனையோ நபர்கள் மூத்தாகி இருக்கிறார்கள். இப்பொழுது பார்த்தோம் என்று சொன்னால் மழையின் காரணமாக எத்தனையோ நபர்கள் மூத்தாகி கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. உலகமே ஏதோ தலைகீழாக மாறிவிட்டதை போன்று என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு இயற்கை பேரிடர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வயநாட்டிலே நடந்த ஒரு மிகப்பெரிய இயற்கை பேரிடர், ஏதோ ஒரு ஓரு இரண்டு பேர் இழப்பு என்பது கிடையாது, ஒரு மிகப்பெரிய ஒரு மூன்று கிராமங்கள் அழிந்திருக்கிறது.
ஒரு மூன்று கிராமங்கள், ஏறத்தாழ பல ஆயிரம் மக்கள் கொண்டு ஒரு கிராமங்கள் அழிந்திருக்கிறது. அந்த கிராமத்திலே எத்தனையோ மனிதர்கள் மூத்தாகி இருக்கிறார்கள். எத்தனையோ மனிதர்கள் காப்பாற்றப்பட்டாலுமே கூட பல மனிதர்கள் மூத்தாகி இருக்கிறார்கள். இப்பேற்பட்ட மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரிடராக இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த பேரிடரை நாம் வெறுமனே இயற்கையாக எடுத்துவிட்டு சென்று விட முடியாது. இது ஏதோ இயற்கையின் காரணமாக, ஏதோ மழை பெய்ந்தது, ஏதோ நிலச்சரிவு ஏற்பட்டது என்பதாக இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயமாக இதை அப்படியே கடந்து போய்விட முடியாது. மாறாக இந்த படிப்பினையிலிருந்து, இந்த படிப்பினை, இந்த ஒரு பேரிடரிலிருந்து நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது, நாம் என்ன விஷயங்களை செய்ய வேண்டும், நாம் என்ன விஷயங்களை விட வேண்டும் என்கிற ஒரு படிப்பினை இந்த ஒரு மிகப்பெரிய பேரிடரில் இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டினான். அருமையானவர்களே, நமக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வரலாம், நாம் யோசிக்கலாம், நம்மில் பலருக்கும் இப்படி தோணலாம், என்னங்க Allah விற்கு இரக்கம் இருக்குதா இல்லையா, Allah விற்கு இரக்கம் இருக்கிறதா இல்லையா, இப்படி கொத்து கொத்தாக மக்கள் மூத்தாகி இருக்கிறார்களே, Allah இரக்கப்படுகிறானா இல்லையா? குழந்தைகள் மூத்தாகி இருக்கிறார்கள், தாய் தந்தையர்கள் வயதானவர்கள் மூத்தாகி இருக்கிறார்கள், கால்நடைகள் மூத்தாகி இருக்கிறது, இப்படி கொத்து கொத்தாக Allah மக்களை அழிக்கிறானே, Allah இரக்கமுடையவனா இல்லையா என்கிற ஒரு கேள்வி பலருக்கும் ஏற்படலாம். அருமையானவர்களே, Allah இரக்கமுடையவனாக இருக்கிற காரணத்தினாலதான் இந்த பூமி Allah இன்னும் அழிக்காமல் வைத்திருக்கிறான். நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு Allah இந்த உலகத்தை எப்பயோ அழித்திருக்க வேண்டும். ஆனால் Allah இந்த மனித சமுதாயத்தின் மீது இரக்கப்பட்டதின் காரணமாகத்தான் Allah இந்த பூமியை இன்னும் அழிக்காமல் வைத்திருக்கிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த பூமியின் மீது எத்தனை பாவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு எஜமான் இருக்கிறார், ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறார், கடையில ஏதாவது தவறு செஞ்சுட்டா அவர் மீது எவ்வளவு கோபப்படுகிறோம். சாதாரண ஒரு மனிதனாகிய நமக்கே இவ்வளவு கோபம் வருதுன்னு சொன்னா, உலகத்தில் உள்ள அத்தனை மக்களும் Allah விற்கு மாறு செய்கிற போது படைத்த ரப்புல் ஆலமீன் எவ்வளவு கோபப்பட வேண்டும் என்று நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். Allah இறக்கப்பட்டதுனாலதான் இந்த உலகத்தை இன்னும் அழிக்காமல் ஏதோ சில ஊர்களை மாத்திரம் அழித்து இந்த உம்மத்திற்கு Allah எச்சரிக்கையை விடுக்கிறான். இந்த உம்மத்திற்கு Allah எச்சரிக்கையை விடுக்கிறான். திருக்குரான்ல ஒரு அற்புதமான வசனங்க, தபாரக்கல்லதி என்கிற சூறால, அந்த சூறாவில் எடுத்து வரக்கூடிய வசனம் Allah சொல்லி காட்டுவான், அமின்தும் மன் ஃபிஸ் ஸமாஇ அன் யக்ஸிஃப பிகுமுல் அர்த். Allah உங்களை பூமியில் புதையுண்டு செய்வது, ஃபஇதா ஹிய தமூர், இந்த பூமி உங்களை உண்ட உள்வாங்கிக் கொள்வதை விட்டும் நீங்கள் நிம்மதியற்றவர்களாக இருக்கிறீர்களா, நீங்கள் பயப்படாதவர்களாக இருக்கிறீர்களான்னு கேட்கிறான். Allah பூமியில புதையுண்டு செய்து பூமி உங்களை உள்வாங்கிக் கொள்வதை விட்டும் நீங்கள் பயமற்றவர்களாக இருக்கிறீர்களா என்பதை Allah கேட்கிறான். இந்த சூழ்நிலைக்கு அழகாக பொருந்தக்கூடிய ஒரு வசனம், அழகாக பொருந்தக்கூடிய வசனம். அடுத்த வசனத்தில் Allah சொல்வான், அம் அமின்தும் மன் ஃபிஸ் ஸமாஇ அன் யுர்சில அலைக்கும் ஹாசிபா, வானத்திலிருந்து கல்மாரி பொழுவதை விட்டும் நீங்கள் பயமற்றவர்களாக இருக்கிறீர்களா என்பதை Allah கேட்கிறான். கல்மாரி பொழிந்தாலும் பூமியிலே நீங்கள் இழுக்கப்பட்டாலும் என்ன செய்வீர்கள்? Allah சொல்லி காட்டுகிறான், ஃபசதஅலமூன கைஃப நதீர். Allah இனுடைய அடி சாதாரணமான அடி அல்ல, மிக கடுமையான அடியாக இருக்கும். ஃபசதஅலமூன கைஃப நதீர், Allah இனுடைய எச்சரிக்கையை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். பூமியிலே எங்காவது ஒரு இடத்திலே இப்படி நடக்கிற போது அந்த எச்சரிக்கையை கொண்டு நாம் நிபந்தனையாக, நமக்கு ஒரு படிப்பனையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, ஆக வயநாட்டிலே நடந்த ஒரு விஷயம் இது வெறுமனே இயற்கையாக மாத்திரம் நாம் பார்த்து விட முடியாது. மாறாக அதிலிருந்து நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது? அத்தனை மக்கள் கொத்து கொத்தாக மரணித்திருக்கிறார்கள். தந்தை இருக்கிறார்கள், தாய் இல்லை, பெற்றோர்கள் இல்லை, பிள்ளைகள் இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள், பெற்றோர்கள் இல்லை, சிறிய குழந்தை இருக்கிறது, தாய் தந்தையை காணவில்லை, கால்நடைகளை காணவில்லை. இப்படி ஒரு பதற்றமற்ற சூழ்நிலை. இந்த சூழ்நிலையிலே நமக்கு என்ன படிப்பினை இருக்கிறது என்பதாக நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, Allah தாலா இந்த பூமி பொதுவாக மழை என்பது ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. மழை இருக்கிறது, இது புரியாத புதிராக இருக்கிறது. சிலருக்கு மழை சாதகமாகவும் இருக்கிறது, சிலருக்கு மழை பாதகமாகவும் இருக்கிறது. ஒரு கிதாபுகள்ல ஒரு சம்பவம் எழுதுவாங்க. ஒரு மனிதர் வடநா ஒரு அரபு நாடுகளிலே ஒரு இருந்த ஒரு பெண்மணி, ஆமினா என்கிற ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி இருக்கிறாள். அந்த பெண்மணிக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறார். கொஞ்ச நாள்ல அந்த பெண் குழந்தைகளுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. கணவரிடத்துல அந்த பெண், அந்த அம்மா சொல்றாங்க, போய் பிள்ளைகளை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி, போய் பிள்ளைகளை பார்த்துட்டு வாங்க. இந்த கணவர் பிள்ளைகளை பார்க்க போனாங்க. பார்க்க போகிற போது ஒரு பிள்ளை, ஒரு மகனுடைய கணவர் விவசாயியாக இருக்கிறார், விவசாயியாக இருக்கிறார். அந்த மகள் சொல்லுகிறார்கள், நாங்கள் இப்போதான் கடன் ஏதோ வாங்கி கொஞ்சம் விதைகளை போட்டிருக்கிறோம், Allah விடத்துல மழைக்காக வேண்டி துவா செய்யுங்கன்னு சொல்லி, Allah விடத்துல மழைக்காக வேண்டி துவா செய்யுங்கன்னு சொல்லி ஒரு மகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சரி, இன்னொரு மகளை சந்திக்க போகிறாள். அந்த மகனுடைய கணவர் ஒரு பானை பானையை செய்து விற்கக்கூடிய ஒரு தொழிலாளி, ஒரு பானையை பானை பாத்திரங்களை செய்து விற்கக்கூடிய ஒரு தொழிலாளியாக இருக்கிறார். அந்த மகள் சொன்னாங்க, Allah விடத்துல மழை வரக்கூடாதுன்னு துவா செய்யுங்கன்னு சொல்லி. இவருக்கு ஒரே ஆச்சரியம். ஒரு ஒரு மகள் சொல்லுகிறாள், Allah விடத்துல மழைக்காக வேண்டி கேளுங்க, எங்களுடைய வாழ்வாதாரமே அதுலதான் இருக்குது, இல்லைன்னு சொன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் அழிஞ்சு போயிரும், நாங்க போட்ட விதையெல்லாம் வீணா போயிரும், எனவே Allah விடத்துல மழைக்காக வேண்டி துவா செய்யுங்கன்னு சொல்லி ஒரு பெண்மணி, ஒரு மகள் சொல்லுகிறாள். இன்னொரு மகள் சொல்லுகிறாள், Allah விடத்துல மழைக்காக வேண்டி துவா கேட்காதீங்க, மழை Allah கொடுத்துட்டான்னு சொன்னா எங்களுடைய தொழிலே வீணா போயிரும், எங்களுடைய வியாபாரமே வீணா போயிரும், அதனால எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு விடும் என்பதாக இன்னொரு பெண்மணி மழை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று துவா செய்யுங்கன்னு சொல்லி. இவருக்கு ஒரே ஆச்சரியம். வீட்டுக்கு போனார். மனைவி கேட்டாங்க, என்னங்க பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டீங்களா? நான் பார்த்துட்டேன். பிள்ளைங்க என்ன சொன்னாங்க? நல்லா இருக்கிறாங்களா? நல்லா இருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க? ரெண்டு விஷயம் சொன்னாங்க. ஒரு மகள் சொல்லுகிறாள் மழைக்கா வேண்டி துவா செய்யுங்கன்னு சொல்லி, இன்னொரு மகள் சொல்லுகிறாள் மழைக்கா வேண்டி துவா செய்யாதீங்கன்னு சொல்லி. நான் என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொன்னாங்க.
அருமையானவர்களே, அக்கால பெண்மணிகள் இறைநேச பெண்மணிகளாக இருந்தாங்க, குர்ஆனோடு தொடர்புடக்கூடிய பெண்மணிகளாக இருந்தாங்க. அந்த அம்மா ஓதி காட்டினாங்க ஒரு ஆயத்தை, இந்த இந்த கணவர் அசந்து போயிட்டாங்க. ஒரு ஆயத்தை ஓதி காட்டினா கணவர் அசந்து போயிட்டாங்க. சொன்னாங்க, அலம் தர அன்னல்லாஹ யுஸ்ஸி சஹாபன், இந்த வானம் இருக்கிறது, இது Allah ஓட்டுகிறதை நீங்கள் பார்க்கவில்லையான்னு கேட்டாங்க. வானத்தை Allah ஓட்டுகிறான். சும்ம யுஅல்லிஃபு பைனஹு, இந்த வானத்தை Allah ஒன்று சேர்க்கிறான். ஃபயஜஅலுஹு ருகாமா, வானத்தை Allah அடர்த்தியாக்குகிறான், வானத்திலிருந்து மழை பெய்ய செய்கிறான். ஓதிவிட்டு சொன்னார்கள், ஃபயுஸீபு பிஹி மையஷா வயஸ்ரிஃபுஹு அம்மையஷா, மா Allah நாடியவருக்கு இந்த மழை பெய்கிறது, Allah நாடியவரை விட்டும் இந்த மழையை தடுத்து வைத்திருக்கிறான்னு சொன்னான். இந்த ஆயத்தை கேட்டோன்னே அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி அந்த ஆள் சஜிதா, அந்த கணவர் சஜிதால விழுந்துட்டார். சஜிதால விழுந்து Allah துவா செஞ்சாங்க, யா Allah இந்த விவசாயிக்கு மழையை கொடு, அந்த பாத்திர மண் பாத்திரத்தை செய்து விற்கக்கூடிய தொழிலாளிக்கு மழையை கொடுக்காதன்னு துவா செஞ்சாங்க. அருமையானவர்களே, ஆக மழை என்பது சிலருக்கு சாதகமாகவும் இருக்கிறது, சிலருக்கு பாதகமாகவும் இருக்கிறது. சொல்லுவாங்க, மழை Allah இனுடைய ரஹ்மத்தாக இருக்கிறது. மழை பேஞ்சிச்சுன்னு சொன்னா ஒரு ஆள் இப்படி சொல்லணும், முத்திர்னா பி ஃபத்லில்லாஹி பி ரஹ்மா, Allah இனுடைய ரஹ்மத்தை கொண்டும் அருளை கொண்டும் மழை பெய்கிறதுன்னு சொன்னாங்க. Allah இனுடைய அருளை கொண்டு மழை பெய்கிறது. எத்தனை இடங்கள் மழை இல்லாமல் இருந்து வாடி போய் கிடக்கிறது, கால்நடைகள் மூத்தாய் கொண்டிருக்கிறது, தண்ணி இல்லாமல் மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மழை பெய்தது என்று சொன்னால் நீங்க இப்படி சொல்லுங்க, முத்திர்னா பி ஃபத்லில்லா, Allah இனுடைய அருளை கொண்டு மழை பெய்யுதுங்க, Allah இனுடைய அருளை கொண்டு மழை பெய்யுது. மழை பெய்கிற போதும் ஓத வேண்டிய துவா இருக்கிறது, மழை பெய்து முடித்த பிறகும் ஓத வேண்டிய துவா இருக்கிறது. Allah உடைய தூதர் சொன்னாங்க, மழை பெய்தது என்று சொன்னால் நீங்க Allah வுடத்துல இப்படி துவா செய்யுங்க, அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, Allah எங்களுக்கு இந்த மழையை பாதுகாப்பானதாக, இந்த மழையை பயன்படுத்தக்கூடியதாக, பயன்படுத்தத்தக்கதாக இந்த மழையை எங்களுக்கு ஆக்கி கொடு. ஏன் இந்த மழை எங்களுடைய செல்வத்தை அழிச்சிடக்கூடாது, இந்த மழை எங்களுடைய வீடுகளை அழித்து விடக்கூடாது, இங்கள் இந்த மழை எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து விடக்கூடாது, இந்த மழை எங்களுடைய வியாபாரத்தை கெடுத்து விடக்கூடாது. எனவே இப்படி துவா கேட்க சொன்னாங்க, அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, யா Allah இந்த மழையை எங்களுக்கு பாதுகாப்பானதாக பயனுள்ளதாக ஆக்கி கொடு என்பதாக துவா கேட்க சொன்னாங்க. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஜும்மாவுல குத்பா செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஒரு சஹாபி ஓடி வந்தாரு. அந்த சஹாபி இப்படியே சொல்லி கொண்டு வந்தாரு, ஹலக்கத்தில் அம்வால், என்னுடைய செல்வம் எல்லாம் அழிந்து விட்டது, ஒன் கதாதி சுபுல், எங்களுடைய கால்நடைகள் எல்லாம் மூத்தா போச்சுன்னு சொல்லிட்டு வந்தார். செல்வம் எல்லாம் அழிஞ்சு போச்சு, யார சொல்லலாம் மழைக்கா வேண்டி துவா செய்யுங்க, ஒரே பஞ்சமாக இருக்கிறது, வெயில் அடித்துக் கொண்டிருக்கிறது, எங்களுடைய செல்வம் எல்லாம் அழிஞ்சு போச்சு, எங்களுடைய கால்நடைகள் எல்லாம் மூத்தாய் கொண்டிருக்கிறது, Allah விடத்துல மழைக்காக வேண்டி துவா செய்யுங்கன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க மழைக்காக வேண்டி. ஒரு வார காலம் சரியான மழை, சரியான மழை. அடுத்த வாரம் அந்த சஹாபி வெள்ளிக்கிழமை அதே போல ஓடி வரார். யா ரசூலுல்லாஹ், ஹலக்கத்தில் அம்வால் வன்கதாதி சுபுல், எங்களுடைய கால்நடைகளும் செல்வங்களும் இந்த மழையால் அழிஞ்சு கொண்டிருக்கிறது, மழையை நிறுத்த Allah விடத்துல துவா செய்யுங்கன்னு சொல்லி. மழையை நிறுத்த Allah விடத்துல துவா கேட்கலாமா? அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் மழையை நிறுத்த Allah விடத்துல துவா கேளுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழையை நிறுத்த Allah விடத்துல துவா கேட்கல. Allah விடத்துல துவா இப்படி கேட்டாங்க, அல்லாஹும்ம ஹவா ஹவா இலைனா வலா அலைனா, யா Allah இந்த மலையை எங்கு மழை இல்லையோ அங்கு கொண்டு போய் பெய்ய செய் என்பதாக துவா கேட்டான். மழை எங்கு இல்லையோ, அலல் அஹ்காம் வதிராப் வபுதூனியத்தில் அஹ்காம், எங்கு மழை இல்லையோ, எந்த குன்றுகள் மீது மழை இல்லாமல் இருக்கிறதோ, எந்த நீரோடைகளில் மழை நீர் இல்லாமல் இருக்கிறதோ அந்த நீரோடைகளில் இந்த மழையை பெய்யச் செய் என்பதாக Allah உடைய தூதர் துவா கேட்டான். அருமையானவர்களே, ஆக மழையை நிறுத்துவதற்காக வேண்டி துவா செய்யக்கூடாது. மழை இருக்கிறது சிலருக்கு சாதகமாகவும் இருக்கிறது, சிலருக்கு பாதகமாகவும் இருக்கிறது. அருமையானவர்களே, சொன்னாங்க, மழை சில நேரங்கள்ல அது இயல்பாக இருக்கிற போது அது ரஹ்மத். மழை எது அளவுக்கு பெய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு இயல்பாக இருக்கிற போது அது ரஹ்மத்தாக இருக்கிறது. மழை இயல்பை விடவும் தாண்டி விடுகிற போது அது அதாபாக இருக்கிறது, அதாபாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் லேசா காத்து வேகமா வீசிட்டா Allah உடைய தூதனுடைய முகம் மாறி போயிடும், தூதனுடைய முகம் மாறி போயிடும். எங்க உலகம் அழிந்து விடுமோ, எங்க உலகம் அழிக்கப்பட்டு விடுமோ, மக்கள் அழிந்து போய் விடுவார்களோ. எந்த அளவுக்குன்னு சொன்னா Allah உடைய தூதர் இருக்கிற போது Allah ஒரு இடத்தை அழிச்சிட மாட்டான். வாக்குறுதி இருக்கிறது, Allah இனுடைய ஆயத்து இருக்கிறது. Allah ஒரு பெருமானார் ஒரு இடத்தில் இருக்கிற போது அந்த ஊர் அழிக்கப்படாது என்பதாக இருக்கிறது. ஆனாலுமே கூட Allah உடைய தூதர் பயந்தாங்க, எங்க அழிக்கப்பட்டு விடுமோ, Allah இனுடைய வேதனை வந்து விடுமோ என்று Allah உடைய தூதர் பயந்தாங்க. ஒரு லேசான காற்று வீசுகிற போது, அப்போ மழை இயல்பாக இருக்கிற போது அது ரஹ்மத்தாக இருக்கிறது, மழை இயல்பை விடவும் தாண்டி விடுகிற போது அது அதாபாக இருக்கிறது. அருமையானவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலங்களில் நம்ம பார்க்கிறோமா இல்லையா, வெள்ள பிரளயம் ஏற்பட்டது, மிகப்பெரிய வெள்ளம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, வகீல யா அர்து பலஇ மாஅகி வ யா ஸமாஉ அக்லிஇ, வானத்திலிருந்து மழை வருகிறது, பூமியிலிருந்தும் தண்ணி வருது. விசித்திரமான வெள்ள பிரளயம். ஒண்ணு வானத்திலிருந்து மழை மழை பெய்யணும். எப்படி வந்துச்சுன்னு சொன்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலங்கள்ல வானத்திலிருந்தும் தண்ணி வந்துச்சு, பூமியிலிருந்தும் தண்ணி வந்துச்சு. மக்கள் எங்கும் தப்பிக்க முடியல. அப்பேற்பட்ட ஒரு பேர் அதாவை கொண்டு Allah நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்தை அழிச்சு காட்டினான். Allah நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார் ஏற்கவில்லையோ அப்பேற்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய வேதனை வந்துச்சு. அப்போ மழை இருக்கிறது, அது சிலருக்கு ரஹ்மத்தாக இருக்கிறது. மழை இயல்பை விடவும் தாண்டி விடுகிற போது அது அதாபாக மாறிவிடுகிறது. காற்றும் அதே போலதான். காற்று சில நேரங்களில் இயல்புக்கு இயல்பாக இருக்கிற போது ரஹ்மத், அதே காற்று இயல்பை விடவும் தாண்டி விடுகிற போது அது அதாபாக இருக்கிறது. Allah ஆது சமூக கூட்டத்தார்களை பார்த்து சொல்வான், திருக்குர்ஆனிலே வல்ஃபஜ்ர் என்கிற சூறாவை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், Allah சொல்லி காட்டுவான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், இந்த ஆது கூட்டத்தினர்கள் அழிக்கப்பட்டதை நீங்கள் பார்க்கவில்லையான்னு கேட்கிறான். ஆது கூட்டத்தினர்கள் எப்படி அழிக்கப்பட்டார்கள் என்று நீங்கள் பார்க்கவில்லையா, உங்களுக்கு தெரியாதா? இரமதாத்தில் இமாத், ஆது கூட்டத்தினர்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? ஒவ்வொரு ஆளும் தூண் மாதிரி இருந்தாங்க, ஒவ்வொரு ஆளும் தூண் போல இருந்தாங்க. அவ்வளவு பயங்கரமாக பைல்வானாக இருந்தார்கள், ஜாம்பவனாக இருந்தார்கள். ஆனா Allah Allah சொல்லி காட்டுகிறான், அல்லதி லம் யுஹ்லகு மிஸ்லுஹா ஃபில் பிலாத், ஆது கூட்டத்து சமூக சமூகத்தினரை Allah எப்படி படைச்சான்னு சொன்னா, இந்த உலகத்துல அவங்கள மாதிரியான ஒரு படைப்பை இதுவரையும் படைக்கல, அல்லத்தீலம் யுக்லகு மிஸ்லுஹா ஃபில் பிலாத், உலகத்துல அவங்கள மாதிரியான ஒரு படைப்பை இதுவரைக்கும் படைக்கல. அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு தூண் போல உள்ள ஒரு படைப்பு. Allah இந்த சமூகத்தை எப்படி அழிச்சான் தெரியுமா? சொல்லி காட்டுவான். சஹரஹா சபஅ லயாலி வ சமானியத ஐயாம், ஏழு இரவு எட்டு பகல் ஹுசூமன் தொடர்படியாக காற்றடிச்சது. நூத்தி எண்பது மணி நேரம் தொடர்படியான தொடர்ச்சியான காற்று. காற்றுனா சாதாரணமா அடிக்கிற காத்து அல்ல. ஒரு மலை ஒரு மரம் மரம் உளுந்ததுக்கே பெரிய ஆபத்துகள் ஏற்படுது. சாதாரணமான காத்து அல்ல. Allah குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், எப்பேற்பட்ட காத்துன்னு சொன்னா, ஒரு காத்து அடிக்கிற போது ஒரு ஆள் அப்படியே தூக்கி கீழே போட்டுச்சுன்னு சொன்னா அவருடைய முகங்கள் செதறிவிடும் சொன்னான். அவருடைய முகங்கள் செதறிவிடும். அப்பேற்பட்ட ஒரு காற்றை Allah தாலா வீச செய்தான். ஃபதரல் கௌம ஃபீஹா சுரஆ கஅன்னஹும் அஅஜாசு நக்லின் ஹாவியா. அந்த ஆது கூட்டத்தினர்கள் எப்படி ஆயிட்டாங்க தெரியுமா? அவர்கள் வேரோடு பிடுங்கி எறியப்பட்டு ஒரு பேரித்த மலத்தை மரத்தை போன்று ஆயிட்டாங்கன்னு சொன்னாங்க. வேரோடு பிடுங்கி எறியப்பட்டு ஒரு பேரித்த மரத்தை மரத்தை போன்று ஆகிவிட்டார்கள் என்பதை Allah Allah தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அருமையானவர்களே, காற்று அது இயல்பாக இருக்கிற போது அது ரஹ்மத். காற்று அது இயல்பை விடவும் தாண்டி விடுகிற போது அது அதாபாக இருக்கிறது. அலி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கிறது. ஹசரத் அலி அவர்கள் சொல்லி காட்டினாங்க, இந்த மலைக்கு இருக்க மலைக்கு Allah ஒரு மலக்க நியமிக்கிறான். மலைக்கு Allah ஒரு மலக்க நியமிக்கிறான். அந்த மலக்கு தன்னுடைய கையில ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டே இருப்பாராம். புத்தகத்தை வச்சுக்கொண்டே இருப்பார். எந்த இடத்துல எந்த நாள்ல எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யணும் எல்லாம் அவருடைய புத்தகத்துல இருக்கும். அப்ப அந்த இடத்துல அந்த நாள்ல அத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும். அப்ப இந்த மலக்குக்கே தெரியாத சில நேரங்கள்ல Allah ஒரு ஊரை அழிக்க நாடிட்டானா என்ன செய்வானா, இந்த மலக்கிட்ட சொல்ல மாட்டானா, மாறாக தண்ணீர் இடத்துல Allah சொல்லுவானா இந்த ஊரை அழிச்சிருன்னு சொல்லி. இந்த மலக்குக்கே தெரியாது, இந்த மலக்குக்கும் தெரியாது, மலக்குல் மௌத்துக்கும் தெரியாது. அந்த மலக்கு ஆச்சரியப்படுவாங்க, என்ன இவ்வளவு பெய் மழை பெய்யுதுன்னு சொல்லி. அப்புறம் Allah இடத்துல கேட்பாங்க, Allah இவ்வளவு மழை பெய்யுது, நான் இந்த ஊரை அழிக்க நாடிட்டேன்னு சொல்லி அந்த மலக்கு சொல் Allah தஆலா சொல்லி காட்டுவான். அருமையானவர்களே, அதே போலதான் காத்தும், காத்துக்கு Allah ஒரு மலக்கை நியமிச்சிருக்கிறான். அந்த மலக்கிடத்துல ஒரு புத்தகம் இருக்கும். Allah தாலா இந்த இடத்துல இவ்வளவு காத்து வீசணும்னு சொல்லி அவ்வளவு வீசுகிற போது அது ரஹ்மத்தாக இருக்கிறது. சில நேரங்கள்ல Allah அதாபை இறக்கணும்னு விரும்பிட்டான்னு சொன்னா Allah நேரடியா காற்றுக்கு உத்தரவிடுவான் என்பதை அலி அவர்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, ஆக இயல்பாக இருக்கிற போது அது ரஹ்மத்தாக இருக்கிறது, இயல்பை விடவும் தாண்டி விடுகிற போது அது அதாபாக மாறி விடுகிறது என்பதாக சொல்லி காட்டினாங்க. ஆக அப்பேற்பட்ட Allah தாலா இப்படி எல்லா மனித சமூகத்தையும் அழித்த வரலாறை திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். Allah சமூக கூட்டத்தினரை அழித்த வரலாறு சொல்றான். அடுத்து சொல்லுவான், ஃபிரௌனதில் அவுதாத், ஃபிரௌனும் அவனுடைய கூட்டாளியும் அழிக்கப்பட்ட வரலாறு. ஏன் அழிக்கப்பட்டாங்க?
அவர்கள் பூமியில் குழப்பத்தை விளைவித்துக் கொண்டிருந்தார்கள், பூமியில பலவிதமான ஃபசாதுகளை செய்து கொண்டிருந்தார்கள், அதனால அழிக்கப்பட்டாங்க. Allah சொல்லிட்டு சொல்லுவான், இன்ன ரப்பக லபில் மிர்சாத், பாவிகளே நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, Allah உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி ஜாக்கிரதையா இருங்க. ஒரு நாள் Allah தாங்க வந்து ஆகணும். நீங்க உலகத்துல எவ்வளவு பாவம் வேணுமானாலும் செய்யுங்க, Allah தாங்க நீங்க வந்து ஆகணும், வேற வழியே இல்லை, நீங்க எங்கும் தப்பிக்க முடியாது. இன்ன ரப்பக லபில் மிர்சாத், Allah உற்று நோக்கி கொண்டிருக்கிறான். எந்த இடத்துல எந்த நேரத்துல என்ன பாவம் செய்றீங்க, எல்லா பாவங்களையும் Allah பார்த்து கொண்டிருக்கிறான், நீங்க தப்பிக்கவே முடியாது, Allah பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை Allah சொல்லி காட்டுவாங்க. அருமையானவர்களே, ஆக இப்படி அழிக்கப்பட்ட வரலாறுகளை Allah திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆக மழை இருக்கிறதே அது சில நேரங்கள்ல ரஹ்மத்தாகவும் இருக்கிறது. மழை பெய்கிற போது Allah இப்படி துவா செய்யணும், யா Allah இந்த மழையை எங்களுக்கு பயனுள்ள மழையாக ஆக்கி கொடு, மழையை பயனுள்ள மழையாக ஆக்கி கொடு. ஏன் சில நேரங்கள்ல அந்த மழை மிக அதிகமாக பொழிஞ்சு ஒரு மிகப்பெரிய பேரிடருக்கு காரணமாக அமைஞ்சிடும். Allah நாம இப்படி துவா செஞ்சோம்னு சொன்னா அந்த மழை இருக்கிறது பயனுள்ள மழையாக இருக்கிறது. அருமையானவர்களே, இத்தனை மக்கள் அங்கே மூத்தாகி இருக்கிறார்கள், இத்தனை மக்கள் அங்கே அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் எவ்வளவு எவ்வளவு சிரமத்துல ஒரு அகதியை போல ஒரு அகதியை போல எந்த விதமான ஒரு கேப்பாற்ற கேப்பாரற்று இல்லாத ஒரு நிலையில அந்த மக்களினுடைய மனோநிலையை கொஞ்சம் நாம சிந்திச்சு பார்க்கணும். எந்த அளவுக்கு இரவோடு இரவாங்க. நான் அடிக்கடி சொல்வனா இல்ல Bayan ல, இந்த உலகம் என்பது நிரந்தரம் கிடையாது. உலகத்தில் ஏற்படக்கூடிய சந்தோஷமும் நிரந்தரம் கிடையாது, உலகத்தில் ஏற்படக்கூடிய துக்கமும் நிரந்தரம் கிடையாது. துக்கமும் நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு ஏதாவது சிரமம் இருக்கலாம், நாளைக்கு சந்தோஷம் இருக்கலாம். இன்னைக்கு ஏதாவது சந்தோஷம் இருக்கலாம், நாளைக்கு ஏதாவது சிரமம் வரலாம், Allah வினுடைய வேதனையும் சோதனையும் வரலாம். அருமையானவர்களே, ஆக நிரந்தரமற்ற உலகத்துல இன்னும் நாம உலகத்தை பிடிச்சி சுத்தி கொண்டு இருந்தோம்னு சொன்னா நாம படிப்பினை பெறாத அடியார்களாக இருக்கிறோம். Allah அதுக்கு தாங்க அத்தாட்சிகளை காட்டுறான். வதரக்னா ஃபீஹா ஆயத்தன். Allah ஏன் அத்தாட்சிகளை காட்டுறான்? அதிலிருந்து நீங்க படிப்பினை பெறணும். Allah சில விஷயங்களை காட்டுகிறான் உலகத்துல, இப்படியெல்லாம் நடக்குது, இதெல்லாம் உலக அழிவுக்கு நாளுக்கு முன்பாக Allah காட்டக்கூடிய சில அத்தாட்சிகள். இரவோடு இரவாக என்னங்க படுத்தாங்க, நைட்டு எத்தனை கனவு கண்டிருப்பாங்க, காலையில இந்த ப்ராஜெக்ட் பண்ணணும், காலையில இந்த காரியம் செய்யணும், எத்தனை கனவு கண்டிருப்பாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லாம போச்சே. அருமையானவர்களே, ஆக மனிதர்கள் நாம் உலகம் இருக்கிறதே அது நிரந்தரமற்ற ஒரு உலகமாக இருக்கிறது. எவ்வளவு சொத்துக்கள் சேர்த்து வச்சிருப்பாங்க, சொந்த வீடாக இருக்கலாம், கார் இருந்திருக்கலாம், அவரிடத்துல செல்வங்கள் இருந்திருக்கலாம். ஆனா எல்லாமே போச்சே. கொஞ்ச நேரத்துல Allah நாடிட்டான்னு சொன்னா எதையும் தடுக்க முடியாது. Allah ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சுட்டான்னு சொன்னா எந்த ஒரு சக்தியும் தடுக்க முடியாது. Allah கொடுக்க நினைச்சிட்டான்னு சொன்னா எந்த ஒரு முழு உலகம் சேர்ந்து ஒரு மனிதனுக்கு தடுத்து நிறுத்திட முடியாது. அருமையானவர்களே, ஆக அப்பேற்பட்ட ஒரு பேரிடரிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பனை முதல் விஷயம் உலமாக்கள் சொன்னாங்க, தௌபா செய்யணும், நம்முடைய பாவங்களை விடணும், முதல்ல நம்முடைய இஸ்திக்ஃபார்கள் அதிகமாகணும். எவ்வளவு பாவங்கள் செஞ்சு இதை பார்த்தும் கூட இன்னும் நாம் பாவம் செஞ்சுட்டு இருந்தோம்னு சொன்னா அது மிகப்பெரிய படிப்பனை கூட அடியா படிப்பனை பெறாத அடியார்களாக நம்ம மாறிடுவோம். இப்போ முதல் விஷயமாக நாம் பாவத்தை விடணும், பாவத்தை செய்யாமல் இருக்கணும், அறவே செய்யக்கூடாது. அருமையானவர்களே, பாவத்தை விட்டுட்டு Allah விடத்துல தௌபா செய்யணும். தௌபாவை தள்ளி போடக்கூடாது. தௌபா இருக்கிறதே தள்ளி போடக்கூடாது. இன்றைக்கே தௌபா செஞ்சிடணும். எத்தனையோ பேர் பார்க்குறோமா இல்லையா, இரவு நேரத்துல படுக்கிறாங்க, காலையில எந்திரிக்கல, இரவுல படுத்திருக்கிறார், நல்லா தான் பேசிட்டு படுத்தார், குடும்பத்துல சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தார், ஆனா காலையில எழுப்புறாங்க, எந்திரிக்காத ஒரு சூழ்நிலை. அருமையானவர்களே, மௌத்து எந்த நேரத்துல எப்படி வேண்டுமானாலும் வரலாம். அதனால நாம தௌபா இருக்கிறதே அது தள்ளி போடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய ரூஹ் தொண்டைக்குழி எட்டி விட்டது என்று சொன்னால் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொன்னாங்க. மாலம் யுகர்கிர், தொண்டைக்குழி எட்டி விட்டது என்று சொன்னால் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொன்னாங்க. அப்ப Allah ஹயாத்தை கொடுத்திருக்கிற போதே நம்முடைய பாவத்திற்கு தௌபா செய்யணும், நாம இஸ்திக்ஃபார் செய்யணும். அருமையானவர்களே, முதல் விஷயம் பாவத்தை கைவிடணும். ரெண்டாவது விஷயம் உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க, நாம் கொஞ்சமாவது ஆகிரத்தின் பக்கம் கவனம் செலுத்தணும். உலகத்துல எவ்வளவு சொத்து செல்வங்கள் சேர்த்து வைக்கிறோம், எவ்வளவு விஷயங்கள் நாம செய்யறோம், காலையிலிருந்து மாலை வரைக்கும் இரவு முழுக்க இந்த உலகத்திற்காக வேண்டி எப்படியாவது சம்பாரிச்சிடணும், எதையாவது கட்டிடணும், ஏதாவது வீட்டை நாம சேர்த்துறணும். இப்படியாக நம்முடைய எண்ணங்கள்ல கொஞ்சமாவது ஆகிரத்தின் பக்கம், உலகத்தின் பக்கம் சம்பாதிக்க வேண்டாம் என்று நாம சொல்லவில்லை, மாறாக ஆகிரத்தினுடைய சிந்தனையோடு இருங்க. அடிக்கடி தொழுகைக்கு வாருங்க, ஐந்து நேரம் பேணி தொழக்கூடிய மக்களாக ஆகுங்க. அருமையானவர்களே, பாங்கு சொல் சொல்லுகிற சொல்லப்படுகிறது, ஆனாலும் நம் சமூகம் தொழுகைக்கு வருவது கிடையாது. பாங்கு சொல்லப்படுது, தொழுகைக்கு வருவது கிடையாது. இது எவ்வளவு பெரிய அநியாயம் இது, இது எவ்வளவு பெரிய கை சேதம் இது. அப்படி தொழுகையை விட்டுட்டு ஒரு மனிதன் சம்பாதிச்சு என்னங்க சேர்த்துற முடியும்? தொழுகையை விட்டுட்டு ஒரு மனிதன் சம்பாதிச்சு, Allah தொழுகையை விட்டுட்டு ஒருத்தர் ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலுமே கூட எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அந்த ஆயிரம் ரூபாயில எந்த விதமான பரக்கத்தும் கிடையாது. இந்த ஆயிரம் ரூபாயில எந்த விதமான பரக்கத்தும் கிடையாது. Allah ஒரு நோயை கொடுத்துட்டான், பாதுகாக்கணும், என்னங்க செய்ய முடியும்? ஆஸ்பத்திரியில் ஆயிரம் ரூபாய் போயிடும். ஒருத்தர் டாக்டர்கிட்ட போனாலும் முடிஞ்சு போச்சு, ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சு ஆயிரம் ரூபாய் முடிஞ்சு போச்சு. அப்ப தொழுகையோடு நீங்கள் வியாபாரம் செய்கிற போது Allah உங்களுக்கு அந்த வியாபாரத்துல பரக்கத்து செய்யறான். ஹதீஸ்ல வருகிறதா இல்லையா, யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவாரோ அவர் Islam த்தினுடைய கொடியை பிடிச்சிட்டார், Islam த்தினுடைய கொடியை பிடிச்சிட்டார் அன்றைய காலம் காலையில. அப்போ Islam த்தினுடைய கொடியை ஒருத்தர் காலையிலே பிடிச்சிட்டாருன்னு சொன்னா அன்றைய நாள் முழுக்க வெற்றியாக இருக்கிறார். இல்ல தொழுகலை அப்படின்னு சொன்னா ஷைத்தானுடைய கொடியை பிடிச்சிட்டார். ஹதீஸ்ல இன்னும் மோசமாக வருகிறது, ஷைத்தான் அவருடைய காதிலே சிறுநீர் கழிக்கிறான் வருது. யார் ஒருத்தர் ஃபஜர் தொழுகலையோ ஷைத்தான் அவருடைய காதுகளிலே சிறுநீர் கழிக்கிறான். அவருடைய வீடு முசீபத் பிடிச்ச வீடாக இருக்கிறது, அவருடைய வீடு பீடி பிடித்த வீடாக இருக்கிறது. அது அவர்கள் எங்களுடைய வீட்டுல பரக்கத்தே இல்லை, எவ்வளோ சம்பாதிக்கணும், என்னமோ ஓதுறோம், ஆனா பரக்கத்து இல்லை. ஃபஜர் தொழுதா Allah பரக்கத்தை வச்சிருக்கிறான். அருமையானவர்களே, தொழுது பாருங்க, அதனுடைய சுகமே தனி. நீங்க தொழுது வியாபாரம் செய்கிற போது Allah கொடுக்கிற பரக்கத்தே தனி. அந்த பரக்கத்து வார்த்தையால சொல்லிவிட முடியாது. அவ்வளவு மன நிம்மதியான வாழ்க்கை. கொஞ்சம் தாங்க சம்பாதிக்கிற நிம்மதியா இருக்கிறேங்க.
கொஞ்சம் தாங்க Allah கொடுக்கறதை வைத்து நான் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேங்க. அருமையானவர்களே, இப்பேற்பட்ட பேரிடர்களையாவது பார்த்து நாம தொழுகைக்காக வேண்டி வரணும். இவ்வளவு Allah அழிக்கிறானே, மக்களை கொத்து கொத்தா அழிக்கப்பட்டிருக்கிறார்களே, இவ்வளவு மோசமாக நடந்திருக்கிறதே. இரவு படுத்த மக்கள் காலைல ஃபஜருக்கு ஆள் இல்லை, இரவு படுத்த மக்கள் காலைல ஃபஜருக்கு ஆள் இல்லை. Allah இப்பேற்பட்ட ஒரு பேரிடரை ஏற்படுத்தி இருக்கிறானே, Allah பாதுகாக்கணும், நம்முடைய நிலை என்ன என்று யோசிச்சு தொழக்கூடிய மக்களாக ஆகணும். அது அருமையானவர்களை சொன்னாங்க, கொஞ்சமாவது ஆகிரத்தினுடைய சிந்தனையை கொண்டு வரணும். இவ்வளவு காலமாக உலகம் உலகம் என்று சொல்லி கொண்டிருந்தோம். இப்போ இந்த விஷயங்களிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன? ஆகிரத்தினுடைய சிந்தனை. என்னுடைய கபரினுடைய வாழ்க்கைக்காக வேண்டி நாம யாருக்காக வேண்டி சம்பாதிக்கிறோமோ அந்த மனைவி கபருக்கு வரமாட்டா. நம்ம யாருக்காக வேண்டி சம்பாதிக்கிறோமோ அந்த பிள்ளைகள், என்னுடைய நண்பன் தாங்க, உயிர் நண்பங்க, நான் மூத்தாயிட்டா என் கபருக்குள்ளேயும் வந்து படுத்துக்குவாங்க, யாராவது சொல்ல முடியுமா? அந்த நண்பனுக்காக வேண்டி எவ்வளவு செய்கிறார் இவரு, அந்த நண்பனுக்காக வேண்டி தன்னுடைய உயிரை கொடுக்கவே தயாராயிட்டார். ஆனா கபர்ல வந்து படுப்பாரா? அருமையானவர்களை யோசித்து பார்க்க வேண்டும். ஆக உலகம் நிரந்தரமற்றது. எனவே இந்த உலகத்தினுடைய சிந்தனையை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் ஆகிரத்தினுடைய சிந்தனை. ஆக வியாபாரம் செய்தாலுமே கூட நம்முடைய தொழுகையோடு, நம்முடைய அமல்களோடு, நம்முடைய இபாதத்துகளோடு நம்முடைய வியாபாரம் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த வியாபாரத்தில் Allah பரக்கத்து வைத்திருக்கிறான் என்பதாக சொன்னான். ஆக நாம் பெற வேண்டிய படிப்பினையில இரண்டாவது ஆகிரத்தினுடைய சிந்தனை இருக்கணும்னு சொன்னான். மூணாவது விஷயம் சொன்னாங்க அருமையானவர்களே, அங்க நிறைய மக்கள் மூத்தாகி இருக்கிறார்கள். இஸ்லாமிய சகோதரர்கள் எத்தனையோ பேர். ஒரு சகோதரத்துவம் என்கிற அடிப்படையில அந்த மக்களுக்காக வேண்டி நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த மக்களுக்கு நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த மக்களுடைய மனோநிலை ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறது. ஒரு பெண்மணி சொல்கிறார்கள், என்னுடைய பிள்ளைகளும் இல்லை, என்னுடைய கணவனும் இல்லை, என்னுடைய தாயும் இல்லை. யோசிச்சு பாருங்க, தன்னந்தனியாக ஒரு பெண்மணியினுடைய நிலை என்னவாக இருந்திருக்கும் அருமையானவர்களே. ஆக இப்பேற்பட்ட மோசமான நிலையில அந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த மக்களுக்கு பொறுமைக்காக வேண்டி நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதாக சொன்னாங்க. இப்போ மூன்றாவது விஷயம், அந்த மக்களுக்கு துவா செய்ய வேண்டும். நான்காவது விஷயம் சொன்னாங்க, அந்த மக்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அந்த மக்களுக்கு எல்லா விதமான வாழ்வாதாரமும் இழந்த நிலையில இருக்கிறாங்க. ஒரு வேறு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு அகதிகளாக எப்படி வந்தா எதுவுமே இல்லாம வருவார்களோ, அப்பயாவது எதையாவது கொண்டாவது வர முடியும். ஆனா எதுவுமே இல்லாத நிலையிலே, எல்லாம் அழிஞ்சு போன நிலையில அந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கிறான். ஏதோ முகாம்ல கொடுக்கக்கூடிய சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். யோசிச்சு பாருங்க, இத்தனை காலமாக சேர்த்து வச்சு கட்டின வீடு கிடையாது. ரொம்ப பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு கட்டினாருங்க வீடு. ரசிச்சு ரசிச்சு அவருடைய வீட்டுல கட்டின அந்த வீடு இல்லை, பார்த்து பார்த்து வாங்கின காரு கிடையாது. அருமையானவர்களே, இவ்வளவு மோசமான நிலையிலே அந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. நம்மால முடிஞ்ச உதவி செய்யணும். ஏதோ அவங்க உதவி செய்வாங்க, இவங்க உதவி செய்வாங்க, அப்படி அல்ல. அவங்க யாரு உதவி செஞ்சாலுமே கூட ஒரு சகோதரத்துவம் என்கிற அடிப்படையில என்னால அந்த மக்களுக்கு எவ்வளவு உதவி செய்ய முடியும், என்னால் அந்த மக்களுக்கு எவ்வளவு கொடுக்க முடியும் என்று ஒவ்வொரு முஸ்லீமும் அந்த மக்களுக்கு உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதாக சொன்னார். நான்காவது விஷயம் அருமையானவர்களே சொன்னார்கள், இது போல பேரிடர்கள் எங்கேயுமே வராமல் Allah துவா செய்யணும். Allah நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கணும், யா Allah இப்படி மக்களை அழிக்கப்படுவதை விட்டும் யா Allah எங்களை பாதுகாத்துருன்னு சொல்லி Allah கேட்டுக்கொண்டே இருக்கணும் என்பதை உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. வல்ல ரஹ்மான் இது போல பேரிடர்கள் எங்கும் எந்த ஊரிலும் வராமல் Allah தஆலா நம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள்வானாக. அந்த வயநாடு மக்களுக்கு Allah தஆலா பொறுமை சபரை கொடுத்து எல்லா விதமான வாழ்வாதாரங்களையும் Allah தஆலா மீட்டு தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.